Daniel Balaji நல்ல மனுஷன்பா, பாவம் இவருக்கு போய் இந்த கம்மியான வயசுலயா மரணம் வரணும், நாற்பத்தெட்டு வயசெல்லாம் வந்து சாகுற வயசா? இப்படிதாங்க இவரோட மரண செய்தியை கேட்டவனே எல்லாருமே வருத்தத்தோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. Daniel Balaji இறந்து போயிட்டார் அப்படின்னோடனே ஒட்டுமொத்த திரையுலகமே அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. இயக்குனர் கௌதம் மேனன்ல இருந்து வெற்றிமாறன் அவர்கள் வரைக்கும் இந்த நியூஸை கேட்டவுடனே உடனே அவரை வச்சிருந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் வந்து அவரை வந்து பார்க்க வந்து போயிட்டாங்க. இவர் வந்து மாரடைப்பு காரணமா வந்து இறந்து போயிட்டாரு. இவர் இறந்து போனதுக்கு அப்புறம் நடக்கிற விஷயங்களை பார்த்துதான் இவர் எவ்வளவு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து கண்தானம் வந்து பண்ணிருக்காரு. அதனால இவரை இறந்ததுக்கு அப்புறம் வந்து அறுவை சிகிச்சை எல்லாம் வந்து பண்ணி இவரோட கண்ணை வந்து தனியா எடுத்து அதுக்கப்புறம் அந்த கண்ணு மேல வெள்ளை துணி வச்சு அது மேல ஒரு கண்ணாடி, மூக்கு கண்ணாடி வந்து போட்டு விட்டுருக்காங்க. இது இந்த மாதிரிதான் வந்து அவர் ஐஸ் பாக்ஸ்ல வந்து வச்சிருக்காங்க. இதை வந்து பார்த்தோன்னே தான் நிறைய பேரு, ச்சே என்ன மனுஷன்பா, இப்பேற்பட்ட நல்ல மனுஷனுக்கா இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்லாம் வந்து வரணும், அவர் உயிரோடு இருக்கும்போதே நான் இறந்து போனதுக்கு அப்புறம் என்னோட கண்ணை வந்து தானம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கண் தானத்துக்குலாம் வந்து எழுதி வச்சிருக்காரு, இந்த மனசெல்லாம் வந்து யாருக்கு வரும், இப்பேற்பட்ட நல்ல மனுஷனுக்கா போய் வந்து இந்த மாதிரி நடக்கணும்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து வருத்தத்தை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் இதுக்கு முன்னாடியே கொரோனா காலகட்டத்திலே ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருந்து தாங்க வந்து உயிர் பிழைச்சிருக்காரு. ஏன்னா அப்ப வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து கோவிட் வந்திருக்கு. இதனால வந்து இவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட்டை வந்து எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து உயிர் பிழைச்சாரு. இதை பத்தி கூட நிறைய வீடியோஸ்ல வந்து சொல்லியிருப்பாரு, இன்டர்வியூஸ்ல வந்து கொடுத்திருப்பாரு. அதுல வந்து அவர் என்ன வந்து சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து அப்பயே என்னோட நிலைமெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் வந்து நினைச்சேன். நான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து இருந்தேன், எனக்கு கோவிட் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நான் வீட்டிலே இருந்தேன். அப்படி இருந்தும் எனக்கு வந்து கோவிட் பாசிட்டிவ் வந்துருச்சு. இதை தொடர்ந்து நான் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகும்போது நான் என்ன நினைச்சேன்னா, சரி நம்ம சரியாயிருவோம், மூணு நாளா நம்ம வந்து வீட்டுக்கு போயிருவோம் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா டாக்டர்ஸ் வந்து என்னை பார்த்துட்டு என்ன சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னா, உங்களோட கண்டிஷன் வந்து ரொம்ப மோசமா இருக்கு, மூணு நாள் தான் நீங்க உயிரோட இருப்பீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து கேட்டவுடனே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. எனக்கு அந்த மாதிரி நிலைமையில இருக்கேன்னோடனே உங்க கூட யாராவது வந்திருக்காங்களா, அவங்களோட நம்பர் கொடுங்கன்னுலாம் வந்து சொன்னாங்க. ஆனா நான் வந்து சின்ன வயசுல இருந்து தனியா வளர்ந்தவன் தானே, எனக்கு யார் வந்திருக்கா, அதனால நான் என்னோட நம்பரே கொடுத்து நானே எனக்காண்டி பேசிக்கிட்டேன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் வந்து அவர் சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில நான் வந்து உயிர் பிழைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாரு. இப்ப அந்தோட அந்த மாதிரி பழைய வீடியோஸை பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அப்பெல்லாம் வந்து கடவுள் இவரோட உயிரை காப்பாத்தினாரு, அதே மாதிரி திரும்ப இவரோட உயிரை காப்பாத்திருக்க கூடாதா, ஒரு நல்ல நடிகர் ஆச்சேப்பா இவரு, தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி அடையாளத்தை வந்து தேடி ஒரு நல்ல நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவர், இவருக்கு போயா இந்த நிலைமை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. ஏன்னா Daniel Balaji யை பொறுத்த வரைக்கும் இவர் நல்ல நடிகர் மட்டும் இல்ல, இவருக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்பெஷல் டேலண்ட்ஸ் வந்து இருக்கு. வேட்டையாடு விளையாடு படத்துல வந்து நடிக்கும் போது கூட இந்த படம் வந்து மேக்சிமம் வந்து அமெரிக்கால வந்து ஷூட் பண்ணிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு பணத்தை காட்டுற சீன் வரும் பாத்தீங்களா, அப்ப அந்த சமயத்துல வந்து அங்க வந்து மேக்கப் போடுறதுக்கு அமெரிக்கால எக்கச்சக்க பணம் வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து கேட்டோடனே Daniel Balaji என்ன பண்ணிருக்காருன்னா, எனக்கு மேக்கப் போட தெரியும், நான் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் கௌதம் மேனனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் டேலண்ட்ஸ் வந்து அவருக்கு நிறைய வந்து இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அவர் நல்ல டைரக்டர் ஆகணும், எப்படியாவது ஒரு படத்தையாவது வந்து இயக்கிடணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்பட்டிருக்காரு. ஆனா கடைசி வரைக்கும் அந்த ஆசை வந்து நிறைவேறாமே வந்து போயிடுச்சுங்க. இந்த மாதிரி வந்து நினைக்கும் போது தான் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இப்ப Daniel Balaji வந்து நம்ம கூட இல்லைன்னா கூட அவரோட கண்கள் மூலமா வந்து அவர் இந்த உலகத்தை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாருன்னு சொல்லலாம். அதனால எப்படியாவது இவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம்.